அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பணி சான்று படிவம் டுவெல் பி இச்சான்று பெற தகுதியானவர்கள் யார் என்பதும் இதனை பெறுவதற்கான படிவம் டுவெல் ஏ எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் தேர்தல் பணிசான்று பெறுவதற்கு உங்களது வாக்கு உள்ள சட்டமன்ற தொகுதியின் பாராளுமன்ற தொகுதியும் நீங்கள் தேர்தல் பணியாற்ற இருக்கும் சட்டமன்ற தொகுதியின் பாராளுமன்ற தொகுதியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தேர்தல் பணிசான்று பெற தகுதியானவர் ஆவர். தற்பொழுது இந்த தேர்தல் பணிசான்று பெறுவதற்கான படிவம் பன்னெண்டு ஏ பூர்த்தி செய்து நம்முடைய தேர்தல் நடத்தும் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து பார்க்கலாம். டூ அப்படின்னு கொடுத்துட்டு த ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அதற்கு கீழே டேஷ் கொடுத்துட்டு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு சார் அப்படின்னு கொடுத்துட்டு I intend to cast my vote in person at the ensuing election to the House of the People from the dash constituency அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துலையும் உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு மூணாவது பேராகிராஃபில் I have been posted on election duty within the constituency at number and name of the polling station அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தற்சமயம் நமக்கு தேர்தல் பணி வழங்க இருக்கும் நமக்கு அருகாமையில் உள்ள சட்டமன்ற தொகுதியோட போலிங் ஸ்டேஷன் நம்பரும் அதனுடைய பெயரும் தெரியாத காரணத்தினால அந்த ஃபீல்டு மட்டும் எம்டியாக விட்டுருங்க. அதன் பிறகு but my name is entered at serial number அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஓட்டர் ஐடியை வச்சு நீங்கள் செக் பண்ணும்போது என்ன சீரியல் நம்பர் வந்திருக்கோ அதை போட்டுக்கோங்க. பார்ட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு என்ன பார்ட் நம்பர் வந்திருக்கோ அந்த பார்ட் நம்பரை போட்டுட்டு the electoral roll for dash assembly constituency அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்கு எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கோ அந்த சட்டமன்ற தொகுதியோட பெயரும் எண்ணும் எழுதிக்கோங்க. Comprised within dash parliamentary constituency அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு I request that an election duty certificate in form twelve B may be issued to enable me to vote at the polling station where I may be on duty on the polling day. It may be sent to me the following address அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு எந்த அட்ரஸுக்கு எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட் வரணுமோ அந்த அட்ரஸை தெளிவாக எழுதிக்கோங்க. எழுதிய பிறகு பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பிளேஸும் டேட் அப்படிங்கிற இடத்துல எந்த தேதியில் ஃபில் பண்ணீங்களோ அந்த தேதியை போட்டுட்டு யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுட்டு அதற்கு கீழே உங்களுடைய பெயரை எழுதிட்டு தேர்தல் பயிற்சி நடைபெறும் வகுப்பில் உங்களது அலுவலரிடம் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். இது போல மிக எளிமையான முறையில் தேர்தல் பணிசான்று பெறுவதற்கு அதற்கான படிவமான பன்னெண்டு ஏவினை மிக எளிமையாக பூர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.